தார் சமயத்திலே ஆடு கணத்தை அலகரித்து கொண்டிருக்கின்ற சாலை சிவகங்கை மாவட்டம் சிங்கமணர் ஒன்றிய மருதிப்பட்டு வீர தமிழச்சி மருதன் மீனால் அவரது ராஜன் காலை அந்த காலையினை அடக்கிய வீரோட ஒரே சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் இங்கே சுத்திப்பூடல் வளம் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே வரிசித்தோடு பெறுவதற்கு காலையும் சிறந்த சாலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான சாலையா மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா மிக்க வீரர்களா காலையும் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்களா சிறப்பான சாலையா மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா மிக்க வீரர்கள் மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கட்டாட்டிருப்பு மண்ணின் மைந்தன் சாந்த மூர்த்தி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தேன முதல்வதற்கு மேலும் சிறப்பு பரிசாக கோவை இடியாப்ப கடை அதன் சிவா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தேன முதல்வதற்கு காலையும் சிறந்த சாலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா பொறுத்திருந்து பார்ப்பார் சீட்டி அடியுங்கள் கை கட்டுங்கள் வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கதகோசை வீரர்களின் மருந்து ஆற்றம் ஊக்கம் மல்லி தண்ணீர வெற்றி பரிச நிலை நாட்டீரையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா கட்டுதல் மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா வந்த வீரமா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா அருண் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்காய் என பொறுத்து இருந்து பார்ப்பா பேரங்கள் நெருங்கி வீட்டானா காலங்கள் கடந்து வீட்டானா ஓட விட்டு ரசிப்பது நெஞ்சு இரட்டு காத விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு விலை ஆட விட்டு ரசிப்பது தான் வடமஞ்சு இரட்டோடு சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான வேற்றத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக சுட்டிப்புடன் வளம் வந்து நீண்ட கடுமையான போட்டியிலே வரிசித்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா மாடுபூர் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா சீட்டி எரியுங்கள் கை வெட்டுங்கள் வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள் இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக திரை இசை பாடகர் கலைசிறுவி சார்பாக ஒன்றல்ல ஒன்றல்லி ஒன்று மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாடகர் கலைசிறுதி இன்னிசை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் பரிசு பேரை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்புமிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா யார் என்று பொருத்தி இருந்து பார்ப்பா சீட்டி அடியுங்கள் கை கட்டுங்கள் வீரர்களையும் காலையும் உற்சாக பகுத்துங்கள் உங்களது கரகோசை வீரர்களின் ஓக்கம் அறந்த ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தண்ணீரை பற்றி பரிசை நிலை நாட்டிட பாட்டியுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா இன்றைய வீர நாளைய வரலாறு வரலாறு படிக்க போவது இறுதிலி அட்டமா அல்லவிலி நோட்டமா கும்பால் மிரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா வீரர்களே

கல்லூரி மாணவர்களாகியங்கள் லட்டிங்கா வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க நேரங்கள் நெருக்கிவிட்டாரா ஆலங்கள் கடந்து வீட்டன ஆலையும் சிறந்த சாலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் அஹிந்த உரிமையாளர்களை மாட்டுப்பூடி வீரர் காலை களமழித்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைபெற்றது காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது பெறும் மகிழ்ச்சியோடு நிறைவித்துக் கொள்கிறேன் என சிறப்பு பரிசாக பட்டமங்கல நாடு என் கண்ணன் கலைவாளர் கபாடி குழு சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி இரண்டு சிறப்பு பரிசு அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை தாயே எங்கள் தாயே காடு மேடு எல்லாம் அலைந்து திரிந்து எங்களை வளர்த்தாயே உன் ரத்தம் முறித்து எங்கள் உயிர் வளர்த்தாலே மார்பிலும் தோளிலும் நாங்கள் வளர வீரத்தை சேர்த்து வளர்த்தாயே கரந்த பால் நீவிட்டு எங்களை கல்வியில் சிறக்க வைத்தாயே நீ கொடுத்த இன்னில் என்று இலைப்பாரினோ நாங்கள் இன்று ஆலமரமாய் வளர்ந்து நிற்கிறோம் இலைப்பாற நீ இல்லையே தாயே கோடி கணக்கில் பணம் சேர்த்து கோயில் கட்டி இருக்கிறோம் தாயே அதில் தெய்வமாய் நீ இருப்பாய் என்று இன்று ஓடிக்கொண்டே இருக்கின்றோம் உன்னிடம் பட்ட கடனை எப்படி அடைப்பது என்று தெரியாமல் உன் அன்பை கண்டு அந்த இறைவன் பொறாமை கொண்டு இப்படி ஒரு தாய் எனக்கு இல்லையே என்று உன்னை அழைத்து கொண்டானோ எங்கள் மூவருக்கும் தாயாய் இருந்த நீ இன்று இந்த மூ உலகத்திற்கும் தாயாகி விட்டாயே இவன் இனி உன் பேரும் வீரம் இந்த ஊர் படும் உன் புகழை இந்த உலகமே பாடும் என்பதற்கு இணைந்த வீரத்தாய் முத்துக்காடி அம்மா சமையல்

ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் மிக சுட்டிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த வனமஞ்சு வருட நிகழ்ச்சியில் சீரோடும் சிறப்போடும் மருத்துவ சிகிச்சை கொண்டிருக்கின்ற காரைக்குடி கோபல் மெஷின் ஹாஸ்பிட்டல் உரிமையாளர்களுக்கு விளாதப்பட்டியின் சார்பாகவும் முத்து காளி அம்மனுடைய புதல்வர்கள் சார்பாகவும் மனமார்ந்த மனமார்ந்திரத்தாக்கி கொள்கின்றார் காலை முற்சாக படுத்துகின்றார் உங்களது கரபோசை வானத்து வானவில்லை வடமாக துறைத்து வாசிக்கு பாம்பை நாராக பிணைத்து காலையின் கழுத்தில் திணித்து கேட்டு ஆடு மாட்டே இதுதான் ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணின் வாழுக்கு ஈடாகும் காளையர்களா தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா இந்திய பூமியிலே புழுதி பிறக்கின்ற காலையின் ஆட்டமா அந்த காலையினை கட்டி அணைக்கின்ற வீரர்களின் வெறித்தனமா ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்த்தோ சீட்டி எடுகின்ற கை கட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க இறுதி ஆட்டமா அல்லது

சீட்டி அடியுங்கள் கை நட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரின் ஊக்கமாறு ஊக்கமும் வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அண்ணன் நத்த முழுப்பகுடி ஏஎன் ராஜா சார்பாக ஐநூற்றி ஒன்று வழக்கம் காட்சிக்கொண்டு இருக்கின்றார்கள் கோவை தொழிலதிபர் இடியாப்பக்கடை அண்ணன் சிவா சார்பாக சிறப்பு பரிசு மேலும் சிறப்பு பரிசு ஆக கலை சுருதி இன்னிசை கலைக்குழு சார்பாக ஐநூற்றி ஒன்று பட்டமங்கலம் என்ன சன்னன் கலைவாளர் கபாடி குழு சார்பாக ஒன்றுல்ல இரண்டு ஐத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆத்துணை சிறப்பு பரிசு வழங்கிய விழா பொருளின வழங்க இருக்கின்ற பரிசு தோனை சிறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா நாட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா மேலும் சிறப்பு பரிசாக தற்காதீக மண்ணின் மைந்தர் சாந்த மூர்த்தி நினைவாக ஒன்றுல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று அலங்க காத்துக்கு ஆறு பல வைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறுவப்பட்டது லாஸ்ட் மினிட்ஸ் கடைசி பத்தே நிமிடம் அர்ச்சனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் பிறந்த காலை வீரத்தாய் முத்துக்காளி அம்மாள் துணையோடு இன்று இதன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க மிக்க வடமஞ்சி விரட்ட நிகழ்ச்சியிற்கு இந்த மாபெரும் விழா மைதானத்தை வாரி வழங்கிய பாசத்திற்குரிய அன்பன் அழகு சூரியா அவர்களுக்கு முத்துக்காளி அம்மாள் குடும்பத்தார்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை விரத்தாக்கிக் கொள்கின்றார் சிட்டி எடுகின்ற ரயில் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை சட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரமாய் ஆடும் அழகனே வீசும் காற்றில் உன் மேனி அசைய சென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய ஏலே வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கையும் உன்னை பின்தொடர நிகழ்த்த நடுக்கல்லும் கல்லும் ஆட்டத்தை கண்டு நிரல ஏனியை சூடேற்றி மூலையை முறுக்கேற்றி உச்சி வெயிலும் பாகத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலை இல்லை கால யர்களா யார் என்று பொறுத்திருந்தே பார்ப்போம் குப்பை சென்று சேர்ந்துவிட சத்தமில்லா ஆட்ட வீரர்களை இயங்க வரம்பில்ல ஆட்டமே மனம் நிறைந்து மோற்ற ஆட்டங்கள் புதிதல்ல நெஞ்சில் சிறிதும் பயமில்லை எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழர்களினுடைய வீரத்தை மார்வட்டி செல்லும் ஆட்டா அதுதான் வட மஞ்சு விரட்டா நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்கின்றது உன்னிய பூமியா வெளியாரி மண்ணிலே காலையும் செல்ல செல்லிருக்கின்றத உன்னிய பூமியான வீரத்தாய் முத்துக்காளி அம்மாள் மண்ணிலே காலையும் செல்லு செல்லிருக்கின்றது செல்லிருக்கின்ற என்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிலிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா கடுத்தபடியாக ஆண்டு அலங்கரிப்பதற்காக பட்டங்கம் பட்டமங்கலம் நாடு வடக்கு தெரு ஸ்ரீ ராவத்த ராயர் கோவில் வாடி வாசல் அருகாமையில் கொண்டவர் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள் அள்ளி மலர் எடுத்து அசராமல் நண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க வெளியாரி மண்ணுதா எங்க ஊரில் அந்த மத்துக்காளி அம்மாள் அருளால் ஆடுவாறு திருப்பேரு அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு இரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காலையா திறன் கொண்ட வீரர்களா யார் என்று பொறுத்திருந்த பார்ப்பா இன்றைய வீர நாளைய வரலாறு இந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா காலை எல்லா என பொறுத்திருந்த பார்ப்பா இருவிழி ஆட்டமா அழகிலி ஒட்டமா என்பால் மிரட்டுகின்ற காலையா அதை வம்புக்கு நிற்க துடிக்கின்ற வீரர்களா சொத்தமிட்டு ஆடுகின்ற காலையா

குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மண்பூலும் தெய்வ அறிவாக்கி திகட்டிட காலையா இல்லை கால எர்களா என்ன பொறுத்தி இருந்தே பார்ப்பா சுத்தி அடியுங்கள் கை வெட்டுங்கள் வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க அறிந்த சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கல நாடு வெளியாறு எங்களை கருவில் சுமந்த தாய் ஸ்ரீ முத்துக்காளி அம்மா திருக்கோவிலுடைய வருடாபிஷேகத்தை முன்னிட்டு வடமாட்டின் சூப்பர் ஸ்டார் வட்டம் பெற்ற வெளியாரி வீரன் கோவில் சார்பாக வரலாற்று சிறப்பு மிக்க வடங்குரட்டி நிகழ்ச்சியிலே சமயத்திலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வளம் இருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கமுனரி ஒன்றிய மருதிப்பட்டி வீர தமிழசி மருதன் மீனா

காலையா அதை முத்தமித்த பிடிக்கின்ற வீரர்களா

No, no lo han நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன சிறப்பு பரிசு பெறுவதற்கு பெருமை சேர்த்திடவா பெருமை கல்லூரி மாணவர்களா கட்டுதல் மேலியா அருமை நிற நாயகனா பாய்ச்சலா இரண்டு கால் ஒட்டமாயார் என்று பொறுத்திருந்து ஓடுகின்ற காலையா விடுகின்ற வீரர்களா விடுகின்ற கால

கலைஸ்மிருதி கலைக்குழு சார்பாக